என்னப்பா?
பா.
இன்னும் தூங்கலையா?
தூங்கணும்பா. பா, உங்ககிட்ட ஒரு டயலாக் பேசி காட்டுறேன், நல்லா இருக்கான்னு சொல்கிறீங்களா?
ம், பேசுப்பா.
உன் கன்னி வெடிகள் யாவும் என் பாதங்களை பதம் பார்க்கலாம். என் எண்ணங்கள் வெடிக்குமே. என் செய்வாய் தோழனே? நட்பென்று நம்பிதான் நானும் பணிந்தேன். உன் நாச சூழ்ச்சியால் நொறுங்கி போனேனே. ஓர் ஆயிரம் பாதங்களை கொண்டு என்னை மிதித்து நின்றாலும் ஓர் ஆயிரம் யானை பலம் கொண்டு அதை உதறி எழுந்து நிற்பேனே. சிலந்தி வலையறுக்க சிங்கங்கள் வாராது, சூரியனை சிறைப்பிடிக்க இரும்பு கதவு போதாது. தீப்பழுத்த என் நெஞ்சத்தை உன் ஈட்டிகளும் கோடரிகளும் என்ன செய்யும்? அண்டத்தின் வெளியெங்கும் மிதந்து நிற்கும் என் கனவுகளை இந்த உலகம் அண்ணாந்து பார்க்கின்ற நாள் நெருங்கி வரும். வயது முதிர்ந்த போதிலும், வலிகள் மிகுந்த போதிலும், வலிமை குறைந்த போதிலும் வீரன் வாள் தரிப்பதை நிறுத்துவதில்லை. ஓகேவாப்பா?
ஆ ஆ நல்லா இருந்ததுப்பா. அந்த அந்த கடைசி வசனத்தை சொன்னல, கடைசி வசனம், அத அப்படி மீசிய முறுக்கிக்கிட்டு நீ சொல்லியிருந்தீன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்பா. என்னப்பா ஓவர் ஆக்டிங் ஆயிடுச்சா? சரிப்பா, நீ போய் தூங்குப்பா. நல்லா இருந்துச்சுப்பா, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சரிப்பா. வயது முதிர்ந்த போதிலும், வலிகள் மிகுந்த போதிலும், வலிமை குறைந்த போதிலும் வீரன் வாள் தரிப்பதை நிறுத்துவதில்லை.